அசுபதி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் விசித்திரமான நட்சத்திரங்கள். நம்ம இதை வந்து தெய்வ நட்சத்திரங்கள்னு கூட கூப்பிடலாம், சரிங்களா? அந்த தெய்வ நட்சத்திரங்களை பற்றி இந்த வீடியோவில் ஒரு புதுமையான முறையில் அலச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அசுபதி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் ஏன் ஒரு போர்ட்டல், இந்த கலியுகத்தோட ஒரு போர்ட்டல் அது இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது, அல்லது அது ஏன் ஒரு விசித்திரமான நட்சத்திரமாக இருக்குது, அல்லது அது ஏன் தெய்வ நட்சத்திரமாக இருக்குது, இந்த கேள்விகள் தான் இந்த வீடியோவோட தாக்கம், சரிங்களா? ஸோ இது நிறைய பேருக்கு rasipalan அந்த மாதிரி நட்சத்திர பலன்கள்லாம் எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து டீப்பான சில உளவியல் உண்மைகளை பற்றி இந்த வீடியோ பேச போகுது. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் பொதுவானது என்ன அப்படின்னா, கேது இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாக வருவார். ஸோ கேது அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட கிரகம், கேதுவை நம்ம கிரகம்னு கூட சொல்ல முடியாது, அது ஒரு நிழல். ஆனால் சூரிய சந்திரனையே மறைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பொருந்திய நிழல். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கையை பாருங்களேன். அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில், அதாவது ஒன்று Marriage ஆக இருக்கும், அல்லது குழந்தைகளாக இருக்கும், அல்லது தொழிலாக இருக்கும், அல்லது பரம்பரை சொத்துக்களாக இருக்கும், இல்லை வந்த வழி அப்பா அம்மா தாத்தா இந்த வழிகளாக இருக்கட்டும், இதில் எதையாவது ஒன்றில் அவங்க ஒரு மீள முடியாத ஒரு துயரத்தை அவங்க வாழ்க்கையில் அடைஞ்சிருப்பாங்க. ஏன் துயரத்தை அடையிறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். அப்போ மற்ற நட்சத்திரங்கள் எதுவுமே இவ்வளோ துயரத்தை அடைஞ்சது இல்லையா? இல்லை, எல்லா நட்சத்திரங்களும் அந்த துயரத்தை அடைவாங்க. ஆனால் இந்த கேதுவோட நட்சத்திரங்கள், அதாவது அசுபதி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு துயரங்களை அவங்க வாழ்க்கையில் அடையிறாங்க அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையே வந்து இந்த மெட்டீரியல் வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்டதே கிடையாது. இந்த மெட்டீரியல் வாழ்க்கைனா பொருள் வாழ்க்கை, அதாவது பொருளை மையமாக வச்சு வாழக்கூடிய வாழ்க்கை. வேலைக்கு போகிறோம், தொழில் பண்ணுறோம், பணம் சம்பாதிக்கிறோம், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த பொருள் வாழ்க்கை. இதுக்காக உருவாக்கப்பட்டதே கிடையாது. உங்களோட இப்போ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பாருங்கள், நீங்கள் பணத்தை தேடி போக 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 உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா பணம் வரும். ஸோ இதை நீங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் விசித்திரம், இதுதான் விசித்திரமான நட்சத்திரங்கள்லேயே நம்ம சொல்கிறோம். இந்த உலக புற வாழ்க்கையில் இந்த விசித்திரமான நிறைய சம்பவங்களை, நிறைய அழுத்தங்களை, நிறைய வாழ்வியல் பாடங்களை இளமையிலேயே கற்றுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த மூன்று நட்சத்திரங்களும். அதனால தான் இதை தெய்வ நட்சத்திரங்களும் சொல்கிறோம். இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் மற்ற எட்டு கிரகங்களும் எப்படியோ ஒரு வகையில் இந்த மெட்டீரியல் வாழ்க்கையை ஆமோதிக்கும், சரிங்களா? எப்படியோ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த மெட்டீரியல் வாழ்க்கை கூட ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஆனால் கேதுவுக்கு மட்டும் எந்த வகையிலையுமே மெட்டீரியல் வாழ்க்கை கூட கனெக்ஷன் இருக்காது. நீங்கள் பாருங்கள், சூரியனுக்கு அரசு, அதிகாரம், ஆளுமை, பாலிட்டிக்ஸு, லீடர்ஷிப்பு இந்த மாதிரியான விஷயங்களில் மெட்டீரியல் வாழ்க்கை வந்துடும். சந்திரன் உணவு, அம்மா, அன்பு, கருணை, மன அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாத்தையுமே சந்திரன் குறிப்பார். அப்போ சந்திரனுக்கும் அந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் ஒரு கனெக்ஷன் வந்துடும். புதனுக்கு ஆப்வியஸாக கேட்க வேண்டாம். புதன், சுக்கிரன், சனி மூணுமே பொருளணி கிரகங்கள். அப்போது அதில் வந்து சந்தேகமே கிடையாது, இவங்க மூணு பேரும் பொருளணி தன்மை கொண்ட கிரகங்கள். ஸோ அந்த நட்சத்திரங்களை நம்ம கேட்கவே வேண்டாம். அடுத்தது குரு. குரு வந்து தனகாரகன் நம்ம சொல்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய பணம், பொருள், செல்வம் எல்லாத்துக்குமே அதிபதி வந்து குரு தான். செவ்வாய் நிலக்காரகன், கண்டிப்பாக அதுவும் ஒரு பொருள் தான். அடுத்தது ராகு. சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று பேரையும் ஒரு கோப்பையில் போட்டு கலந்தோன்னு வைங்களேன், அவுட் ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா, இதுதான் ராகு. <laughs> சரிங்களா? பொருளணியோட ஈவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வகுத்தோம் அப்படின்னா அதோட ஈவு ராகுவாக இருப்பார். அந்த அளவுக்கு மெட்டீரியல் வாழ்க்கையில் புறையோடி போன ஒரு கிரகம் ராகு. அவரோட நட்சத்திரத்துக்கு அப்படியே ஆப்போசிட் நட்சத்திரம் தான் நம்ம கேது. சரிங்களா? அப்படியே அதோட மீதி மெட்டீரியல் வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் போட்டு கலந்து வகுத்தோம் அப்படின்னா அதோட மீதி தான் கேது. ஸோ அதனால தான் கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்த அசுபதி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களும் அவங்களோட வயது வித்தியாசம் இல்லாமல் நான் சொன்ன இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில், அதாவது படிப்பு, வேலை அல்லது தொழில், பொருளாதாரம், கணவன் அல்லது மனைவி, அதாவது தாம்பத்திய வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கை, அடுத்தது அப்பா அம்மா, சொத்து, இந்த மாதிரியான ஆன்செஸ்டர் விஷயங்கள், இதில் எதுலையாவது ஒரு கடும் துயரம் அப்படிங்கிறத அடையிறாங்க. சரிங்களா? இது நான் ரொம்ப சாதாரணமாக சொல்லலை, எக்கச்சக்கமான ஜாதகங்களை பார்த்து எக்கச்சக்கமான ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் இந்த முடிவை நான் வெளியிடுறேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்லணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது ஏன் இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒரு போர்ட்டலாக இருக்கக்கூடாது? போர்ட்டல்னால் என்னென்னா, இப்போ நீங்கள் சில சைஃபை படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பரிமாணத்துலேருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசலை வந்து இந்த மந்திரம் சொன்னால் அல்லது இந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போனால் அந்த வாசல் திறக்கும், அங்கேருந்து நம்ம அடுத்த பரிமாணத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த ஒட்டுமொத்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோட ஒரு வாயிலாக அல்லது ஒரு வாசலாக ஏன் இந்த கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடாது? அதுக்கான காரணங்களை நான் கிரகங்களை வச்சு சொன்னேன் இல்லைங்களா? இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் மீதி இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பொருளியல் வாழ்க்கையில் ஒரு சம்பந்தம் இருக்கும். ஆனால் கேதுவுக்கு மட்டும் அந்த சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய ராசிகள் நெருப்பு ராசிகளாக வரும். நெருப்பு என்ன செய்யும்? அவ்வளோத்தையும் பொசுக்கும். குறிப்பாக பொருளை பொசுக்கும் இல்லையா? நெருப்பு எதை பொசுக்கும்? பொருளை பொசுக்கும். தண்ணியை பொசுக்காது, காற்றை பொசுக்காது, ஆனால் பொருளை பொசுக்கும். இதுதான் விஷயம். சரிங்களா? அதனால தான் பொருள் இன்பத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இந்த நட்சத்திரத்துக்காரர்கள், அதுவும் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இந்த நெருப்பு ராசிகளில் மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளில் முழுமையாக இருக்கும். இதை ஜோதிடத்தில் உடைபடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றின ஒரு தனி விளக்கம், தனி வீடியோ நம்ம வந்து சேனலில் அடுத்து கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம சொன்னதுக்கான ஒரு காரணம், இந்த நெருப்பு தன்மை கொண்ட ராசிகளில் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால இங்கே பொருள் இன்பம்னு சொல்லக்கூடிய அந்த மாயையை பொசுக்கக்கூடிய வேலையை இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் பிரபஞ்சம் அல்லது விதி கொடுத்துருக்குது. சரிங்களா? அதனால தான் இது ஒரு போர்ட்டல். ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஒரு டிக்கெட் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் பயணம் பண்ணணும், இதுதான் விஷயம். ஸோ எப்படி பயணம் பண்ணுறது? முதல்ல சொன்னபடியே பொருள் இன்பத்தை தவிர்க்கணும். இந்த பொருளுலக வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளவு தான் பொருள் இருந்தாலும் பொருள் சேர்ந்தாலும் சந்தோஷம் கிடைக்காது. சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய உதவிகள் பண்ணணும், மற்றவங்களுக்காக வாழணும். பொதுப்பணிகள் அப்படிங்கிறது இந்த நெருப்பு ராசிகளில் பிறந்தவங்க நிறைய பண்ணுவீங்க. மேஷம், சிம்மம், தனுசு கேட்கவே வேண்டாம், நிறைய பண்ணுவீங்க. ஆனால் அது எந்த வகையிலையுமே சுயநலம் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், எந்த விதமான இன்டென்ஷனும் இல்லாமல் அதை நம்ம பண்ணணும். மூணாவது என்னென்னா ஜீவ சமாதிகளை வழிபாடு பண்ணுறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. ஏன்னா ஒரு ஜீவ சமாதி அப்படிங்கிறது மனிதனாக பிறந்து உயர்நிலை அடைந்த அந்த ஆன்மாவோட இடம். சரிங்களா? அந்த இடத்துல நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அங்கே போனீங்கன்னா எளிதாக நீங்கள் அமைதி அடைஞ்சிருவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த குழப்பம், கழிவிறக்கம், பயம், தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு தானாக குறையிறதை நீங்கள் பார்ப்பீங்க. டெய்லி அதே மாதிரி ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் மெடிடேஷனும் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இது எல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் நம்ம தெய்வ நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களை பற்றி விலாவரியாக பார்த்தோம். அதுக்கான காரணங்கள், அதை பற்றின சில டீப்பான உளவியல் உண்மைகள் எல்லாத்தையுமே பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த மூன்று நட்சத்திரங்கள் அல்லது மூன்று ராசிகளில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.